புகழ்பெற்ற மாற்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கிரஹாம் ஹான்காக் நடத்திய ஜோ ரோகன் பாட்காஸ்டில் பேசிய கருத்தின் சுருக்கம். இளைய டெரையாஸ் தாக்க கோட்பாடு என்றால் என்ன? அது தொலைந்து போன நாகரிகம் என்ற கருத்துடன் எவ்வாறு தொடர்புடையது? இளைய டெரையாஸ் தாக்க கோட்பாடு சுமார் 12,800 ஆண்டுகளுக்கு முன்பு சிதைந்து கொண்டிருந்த வால்மீனின் பல துண்டுகள் பூமியை தாக்கியதாக கூறுகிறது. இந்த துண்டுகளில் பல வளிமண்டலத்தில் காற்று வெடிப்புகளாக வெடித்து பாரிய காட்டுத்தீ மற்றும் காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்தின. இந்த நிகழ்வுகள் மெகாஃபூனா அழிவுக்கும் விரைவான குளிர்ச்சியின் காலத்திற்கும் பங்களித்ததாக நம்பப்படுகிறது. இந்த பேரழிவுக்கு முன்பு ஒரு மேம்பட்ட நாகரிகம் இருந்திருக்கலாம் என்றும், தாக்க நிகழ்வு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது என்றும், சில பகுதிகள் சிறப்பாகச் செயல்பட்டு மீண்டும் கட்டியெழுப்ப அனுமதித்தது என்றும் சிலர் முன்மொழிகின்றனர். இங்கிலாந்து மற்றும் வடக்கு ஐரோப்பா போன்ற பகுதிகளில் பனி யுகத்திற்கு முந்தைய நாகரிகம் என்ற கருத்தை ஆதரிக்க ஏதேனும் ஆதாரங்கள் உள்ளதா? சான்றுகள் இல்லை என்று கூறுகின்றன. பனி யுகத்தின் போது வடக்கு ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பெரும்பாலும் விருந்தோம்பல் இல்லாத உறைந்த காடுகளாக இருந்தன. ஒரு மேம்பட்ட நாகரிகத்தின் தடயங்கள் பூமத்திய ரேகை பகுதிகளில், குறிப்பாக மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அங்கு சுற்றுச்சூழல் சிக்கலான சமூகங்களை ஆதரிப்பதற்கு மிகவும் உகந்ததாக இருந்தது. வடக்கு ஐரோப்பாவிலும் இங்கிலாந்திலும் ஸ்டோன்ஹெஞ்ச் போன்ற பழங்கால இடங்கள் இருந்தாலும், அவை விவாதிக்கப்படும் காலத்தைப் போல பழமையானவை அல்ல, காலநிலை வெப்பமடைந்த காலங்களுடன் தொடர்புடையவை. அமெரிக்காவின் பாரம்பரிய தொல்பொருள் காலவரிசையின் முக்கிய விமர்சனங்கள் என்ன, குறிப்பாக குளோவிஸ் கலாச்சாரம் தொடர்பாக? குளோவிஸ் ஃபர்ஸ்ட் கோட்பாடு குளோவிஸ் மக்கள் சுமார் 13,400 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் வசித்த முதல் மனிதர்கள் என்று கூறியது. இருப்பினும், வெள்ளை மணல் கால்தடங்கள் 23,000 ஆண்டுகள் பழமையானது மற்றும் சர்ச்சைக்குரிய செரிட்டி மாஸ்டோடன் தளம் 13,0000 ஆண்டுகளுக்கு முன்பு போன்ற புதிய சான்றுகள் வெளிவந்துள்ளன. அவை முன்னர் நினைத்ததை விட மிகவும் முன்னதாகவே அமெரிக்காவில் மனித இருப்பை குறிக்கின்றன. குளோவிஸ் ஃபர்ஸ்ட் கதையை சவால் செய்யும் ஆதாரங்களை ஏற்கத் தயங்குவதாக பிரதான தொல்லியல் விமர்சிக்கப்பட்டுள்ளது. அலாஸ்காவில் எலும்பு கண்டுபிடிப்புகளின் முக்கியத்துவம் என்ன? குறிப்பாக எலும்பு முற்றம் என்ன? மனித வரலாற்றின் காலவரிசைக்கான சாத்தியமான தாக்கங்கள் என்ன? அலாஸ்காவில் உள்ள ஒரு தங்கச் சுரங்கத் தொழிலாளி ஆயிரக்கணக்கான கம்பளி மம்மத் மற்றும் பிற மெகாஃபவுனா எலும்புகளை கண்டுபிடித்துள்ளார். மேலும் அதிநவீன மனித வேலைப்பாடுகளின் அறிகுறிகளைக் காட்டும் எலும்புகளுடன் அறுக்கப்பட்ட எலும்புகள் 11,600 முதல் 12,800 ஆண்டுகளுக்கு முன்பு மெகாஃபவுனா அழிவுக்கு முன்பே இந்த பகுதியில் மனிதர்கள் இருந்ததை குறிக்கிறது.
கூடுதலாக, இந்த இடத்தில் ஒரு பெரிய தீக்காயம் அல்லது ஒருவித பேரழிவு ஏற்பட்டதற்கான சான்றுகள் உள்ளன. இந்த அழிவு நிகழ்வு மனித வேட்டையால் மட்டுமே நிகழ்ந்திருக்காமல், மிகவும் குறிப்பிடத்தக்க பேரழிவு நிகழ்வாக இருக்கலாம் என்று இது அறிவுறுத்துகிறது. டெர்ரா பிரெட்டா மற்றும் ஜியோகிளிஃப்கள் என்றால் என்ன? அமேசானின் வரலாற்றை ஆராயும்போது அவை ஏன் முக்கியம்? டெர்ரா பிரெட்டா அல்லது அமேசானிய டார்கியர் அமேசானில் காணப்படும் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளமான மண் ஆகும். இது சாணம், மனித புகலிடம் மற்றும் உடைந்த மட்பாண்டங்களின் கலவையிலிருந்து உருவாக்கப்பட்டது மற்றும் அமேசானிய மண்ணை மேலும் வளமாக்க மனிதர்கள் வேண்டுமென்றே முயற்சித்ததன் விளைவாக கண்டறியப்பட்டுள்ளது. இது 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே இப்பகுதியில் விவசாயம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட மக்கள் தொகையை குறிக்கிறது. பிரேசிலிய அமேசானில் காணப்படும் பெரிய மண் வேலைப்பாடுகள் ஜியோகிளிஃப்கள் ஆகும். அவை அணைகள், பள்ளங்கள் மற்றும் சதுரங்கள் மற்றும் வட்டங்கள் போன்ற வடிவியல் வடிவங்களைக் கொண்டுள்ளன. இந்த கட்டமைப்புகள் பெரிய அளவிலான பொதுப்பணிகள் மற்றும் வானியல் அறிவை குறிக்கின்றன. இந்த புவியியல் கிளிஃப்கள் ஷாமனிக் பயணங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக பூர்வீக நாட்டுப்புற கதைகள் தெரிவிக்கின்றன. டெர்ரா பிரெட்டா மற்றும் ஜியோகிளிஃப்கள் இரண்டும் அமேசானில் முன்னர் நினைத்ததை விட மிகவும் முன்னதாகவே ஒரு சிக்கலான மற்றும் மக்கள் தொகை கொண்ட நாகரிகத்தை குறிக்கின்றன. அயவாஸ்காவால் தூண்டப்பட்டவை போன்ற மாற்றப்பட்ட உணர்வு நிலைகளுக்கும் பண்டைய கலை மற்றும் கட்டிடக்கலைக்கும் இடையிலான சாத்தியமான தொடர்புகள் என்ன? சில வடிவியல் வடிவங்கள் மற்றும் வடிவமைப்புகள், குறிப்பாக அமேசானிய புவியியல் கிளிஃப்கள் மற்றும் குகை ஓவியங்களில் காணப்படுகின்றன, ஐசாவை பயன்படுத்தும் மக்கள் அனுபவித்த தரிசனங்களுடன் ஒற்றுமையைக் கொண்டுள்ளன என்று ஒரு கருத்து உள்ளது. கொலம்பிய அமேசானில் உள்ள ஓவியங்கள் 12,000 ஆண்டுகளுக்கும் மேலானவை, மேலும் அவை இளைய டெரையாக்களின் காலத்தில் அழிந்து போன ஒத்த வடிவியல் வடிவங்கள் மற்றும் மெகாஃபோனாவை சித்தரிக்கின்றன. இது பண்டைய காலங்களில் இதேபோன்ற மாற்றப்பட்ட உணர்வு நிலைகள் அணுகப்பட்டதை குறிக்கிறது. கூடுதலாக, ஜியோகிளிஃப்களில் காணப்படும் வடிவியல் வடிவங்கள் உண்மையான வடக்கோடு ஒத்துப்போகின்றன, இது வானியல் அறிவை குறிக்கிறது. அதே நேரத்தில் வடிவியல் வடிவங்கள் ஐசா தரிசனங்களில் பொதுவான அனுபவங்களாக இருக்கின்றன, இது அவற்றின் தொடர்பு பற்றிய மேலும் கேள்விகளுக்கு வழிவகுக்கிறது. கோபெக்லி டெப்பேயில் உள்ள சான்றுகள் நாகரிகத்தின் தோற்றம் பற்றிய வழக்கமான பார்வைகளை எவ்வாறு சவால் செய்கின்றன, மேலும் அவை பயன்படுத்திய சில அதிநவீன நுட்பங்கள் என்ன?
துருக்கியில் உள்ள கோபெக்லி டெப்பே, சுமார் 11,600 ஆண்டுகளுக்கு முந்தைய தளம், விவசாயம் நாகரிகத்திற்கு வழிவகுத்தது என்ற வழக்கமான பார்வையை சவால் செய்கிறது. இது மெகாலிதிக் தூண்களைக் கொண்ட ஒரு தளமாகும். இது நிவாரணத்தில் அதிநவீன சிற்பங்களைக் காட்டுகிறது, அதாவது சிற்பங்களைச் சுற்றியுள்ள அனைத்து கற்களும் கல்லில் செதுக்கப்படுவதற்குப் பதிலாக அகற்றப்பட வேண்டும். இதற்கு மேம்பட்ட திறன் தேவை, குறிப்பாக அந்த காலத்திற்கு. தூண்கள் விண்மீன் கூட்டங்கள் மற்றும் ஒரு நரியின் சித்தரிப்பு மற்றும் விண்கற்கள் என்னவாக இருக்கலாம் என்பது போன்ற வானியல் படங்களையும் காட்டுகின்றன. இது மேம்பட்ட அறிவை குறிக்கிறது. கோபெக்லி டெப்பேயில் மேற்கொள்ளப்பட்ட பணியின் நுட்பம் சிக்கலான சமூகங்களின் தோற்றத்திற்கான காலவரிசையை பின்னுக்குத் தள்ளுகிறது. கூடுதலாக, அந்த இடம் ஒரு கட்டத்தில் வேண்டுமென்றே புதைக்கப்பட்டது. நீட்டிக்கப்பட்ட வெளியீட்டு டிஎம்டி பற்றிய புதிய ஆராய்ச்சியின் முக்கியத்துவம் என்ன, மேலும் அது நமது நனவை புரிந்து கொள்வதற்கும் பிற யதார்த்தங்களின் சாத்தியக்கூறுகளுக்கும் என்ன அர்த்தம்? பயனர்களை ஒரு மணி நேரம் அல்லது அதற்கு மேல் உச்சநிலையில் வைத்திருக்கும் நீட்டிக்கப்பட்ட வெளியீட்டு டிஎம்டி உடனான புதிய ஆய்வுகள் விஞ்ஞானிகள் டிஎம்டி அனுபவத்தை, குறிப்பாக நிறுவன நிகழ்வை விரிவாக ஆராய அனுமதிக்கின்றன. வெவ்வேறு இடங்கள் மற்றும் கலாச்சாரங்களிலிருந்து எடுத்துக்கொண்டு அதே தகவலை பெறுபவர்கள் பலர், அவை வெறுமனே மாயத்தோற்றங்களாக இல்லாமல் இருக்கலாம் என்றும் டிஎம்டி ஆல் திறக்கப்படும் ஒரு உண்மையான உலகமும் இருக்கலாம் என்றும் கூறுகிறது. இதைப் பற்றிய ஆராய்ச்சி வரைபடமாக்கக்கூடிய ஒரு உலகத்தைக் கண்டுபிடிப்பதற்கு வழிவகுக்கும் மற்றும் மனித உணர்வு மற்றும் யதார்த்தத்தில் நமது இடம் பற்றிய நமது புரிதலை மாற்றக்கூடும். இந்த ஆராய்ச்சி சமீபத்தில் வரை பிரதான அறிவியலால் மேற்கொள்ளப்படாத ஒரு விசாரணையான உடல் உடலுக்கு அப்பால் உணர்வு நீட்டிக்க முடியுமா என்பதை தீர்மானிக்க முயல்கிறது. குளோவிஸ் முதல் கோட்பாடு. பாரம்பரியமாக குளோவிஸ் மக்கள் அமெரிக்காவின் முதல் குடியிருப்பாளர்கள் என்று நம்பப்பட்டது. ஆனால் புதிதாக கிடைக்கும் ஆதாரங்கள் இதை பின்னுக்குத் தள்ளுகின்றன. வெள்ளை மணல் கால்தடங்கள் 23,000 ஆண்டுகள் பழமையானது மற்றும் செருட்டி மாஸ்டோடன் தளம் ஒருவேளை 13,000 ஆண்டுகள் பழமையானது போன்றவைகள் குளோவிஸ் கோட்பாட்டை சவால் செய்கின்றன. இதனால் தொல்பொருள் அறிஞர்கள் குழப்பமாக உள்ளனர். புதுசாக வரும் கருத்துகளுக்கு எதிர்ப்பு. தொல்பொருளியலாளர்கள் புதுசாக வரும், அதற்கு ஆதாரம் உள்ள யோசனைகளை எதிர்க்கிறார்கள். ஒரு சுவாரஸ்யமான யோசனை வெளிவந்தாலும் அதை ஏற்காமல் விமர்சிக்கவே பார்க்கிறார்கள். பண்டைய எகிப்தின் அரச பட்டியல்கள். எகிப்தின் பழைய அரச பட்டியல்களைப் பற்றி கேள்வி எழுப்பப்படுகிறது. பட்டியலில் உள்ள தேதிகள் பயன்படுத்தப்படுவதை ஏற்றுக்கொள்வதற்கு முன் தேதிகளை முந்திய காலவரிசையை மறுக்கின்றனர். தொல்பொருளியலின் கட்டுப்பாடு.
தொல்பொருளியலை ஒரு மதம் போல மாற்றிவிட்டார்கள் என்று பேசப்படுகிறது. அவர்கள் கதைகளை மறுப்பதிலும் பொதுமக்களுக்கு புரிய வைப்பதிலும் சிக்கல் உள்ளது. இளைய ட்ரையாஸ் தாக்கம். அண்ட தாக்கமும் பேரழிவும். 12,800 ஆண்டுகளுக்கு முன்பு வால்மீன் பூமியை தாக்கியது. இதனால் பேரழிவு, காலநிலை மாற்றம், காட்டுத்தீ ஆகியவை ஏற்பட்டன. தாக்கத்துக்கான ஆதாரங்கள். அபு ஹுரேரா போன்ற தளங்களில் பிளாட்டினம், அதிர்ச்சி குவார்ட்ஸ் போன்ற சான்றுகள் அதற்கான ஆதாரமாக இருக்கின்றன. ஓவர்கில் கோட்பாட்டை மறுத்தல். மெகாஃபோனாவை மனித வேட்டைக்காரர்கள் அழித்தார்கள் என்று சொல்லப்படும் கோட்பாட்டை பேச்சாளர் மறுக்கிறார். மனிதர்கள் வழக்கமாக தங்கள் இரையை அழிக்க மாட்டார்கள், ஆனால் பேரழிவே காரணம் என்று கூறப்படுகிறது. தொலைந்த நாகரிகங்கள். பனியுக நாகரிகம். பனியுகத்தில் மக்கள் வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்ந்திருக்கலாம். தொலைந்த நாகரிகங்களை அந்த இடங்களில் தேடலாம். மேம்பட்ட கட்டமைப்புகள். அமேசானில் காணப்படும் ஜியோகிளிஃப்கள், வானியல் அடிப்படையிலான சீரமைப்புகள் பண்டைய அறிவின் மேம்பாட்டை சுட்டிக்காட்டுகின்றன. மேம்பட்ட தொழில்நுட்பங்கள். கல்லின் சிறப்பான வேலைப்பாடுகள் மற்றும் சில தளங்கள் எப்படி உருவாக்கப்பட்டன என்பதை இன்னும் நாம் அறியவில்லை. அமேசானின் விவசாயம். டெர்ரா பிரேட்டா. அமேசானில் காணப்படும் டெர்ரா பிரேட்டா என்ற வளமான மண் மனிதர்கள் உருவாக்கியது. இது மேம்பட்ட விவசாயத்தின் சான்றாக இருக்கிறது. சுற்றுச்சூழலை கையாளுதல். அந்த காலத்தில் மக்கள் அமேசானை நல்ல முறையில் பயன்படுத்தி உணவு வளங்களை உருவாக்கினர். சைகடெலிக்ஸ் மற்றும் மன அமைதி. அயஹுவாஸ்கா மற்றும் டிஎம்டி. அயஹுவாஸ்கா போன்ற சைகடெலிக்ஸ் ஆன்மீக அனுபவங்களையும் குணப்படுத்துதலையும் தருகின்றன. ஷாமனிக் பயணங்கள். பாறை ஓவியங்கள் மற்றும் ஜியோகிளிஃப்கள் மாற்றப்பட்ட மனநிலைகளில் கிடைக்கும் அனுபவங்களுடன் தொடர்புடையவை. டிஎம்டி ஆராய்ச்சி. நனவின் தன்மை, உயிர் மறுமலர்ச்சி போன்றவற்றை ஆராய்வதற்காக டிஎம்டி ஆராய்ச்சி மேற்கொள்ளப்படுகிறது. தார்மீக விளைவுகள். சைகடெலிக்ஸ் தனிநபர் நடத்தை மாற்றவும் அதிக சுயவிழிப்புணர்வை உருவாக்கவும் உதவுகின்றன. போதைப் பொருள்கள் மற்றும் சட்டங்கள். தடையை விமர்சித்தல். போதைப்பொருள் மீதான தடை மனித சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. சைகடெலிக்ஸ் சட்டம். போதைப் பொருட்களை சட்டப்பூர்வமாக்குவதும் அவற்றின் சிறந்த வழிகாட்டுதலை வழங்குவதும் குறிப்பிடப்படுகிறது. கதை சொல்லின் சக்தி. கதைகள் பழமையான தகவல்களை பாதுகாக்கும் திறன் கொண்டவை. ஆனால் இதை புரிந்து கொள்ள பல தொல்பொருள் அறிஞர்கள் தயங்குகிறார்கள். முடிவுரை. தொல்பொருளியல் கடந்த காலத்தின் பன்முகங்களை புரிந்து கொள்ள மனப்பாங்கை மாற்ற வேண்டும்.
மனித முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் அறிவியல் ஆய்வுகளை முன்னேற்றி, திறந்த மனப்பாங்குடன் செயல்பட வேண்டும். எங்கள் படைப்புகள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் எங்கள் Tamil Readers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.